அது காரக்குடியில பாண்டி முனீஸ்வரன் கோயில் இந்த கோயில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் உள்ள இடம் இது வந்து ஒரு மூணு தலைமுறையா நாங்க இங்க சாமி கும்பிட்டு இருக்கோம் இந்த மூணு தரையா சாமி கும்பிட்டு இருக்க இந்த கோயிலில் திடீர்னு ஒரு ரவுடி உள்ள புகுந்து நாற்பது சென்ட் உள்ள நிலத்தை வந்து திடீர்னு அடைச்சு கோயில் இருக்க பூசாரி அடிச்சு விரட்டி இந்த சாதியெல்லாம் படிச்சுக்கிட்டு இடத்த வந்து அடைச்சி இதுக்காக ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து போராடி ஆறு மாசமா போராடி காசு தாட்டை ஒரு ஆறு வாங்கிட்டோம் என்னன்னா இந்த நிலத்துல அடைச்சிருக்க ஆக்கிரமிப்பு அலட்டணும் உடனடியாக கோயில் நிர்வாகத்தை ஊர் மக்கள் ஒப்படைக்கணும்னு ஆர்டர் வாங்கிட்டு அதுல வந்து தாசில்தார் கைது போட்டுக்காரு இன்ஸ்பெக்டர் ரெண்டு எஸ்ஐ கைது போட்டுருவாங்க ஊர் மக்கள் கைது போட்டுருக்காங்க அதை அடைச்சவங்களும் கைது போட்டுருவாங்க ஆனா ஒரு வருஷம் கிட்டத்தட்ட எட்டு மாசம் ஆச்சு இந்த ஆர்டர் கொடுத்து ஆர்டர் கொடுத்துமே தாசில்தார் ஆர்டர் கொடுத்துமே அவர் வந்து அதை வந்து ஒபே பண்ணல ஒபே பண்ணாதனால அங்க திரும்ப திரும்ப போராட்டம் நடத்தியுமே இப்ப தாசில்தார் என்ன சொல்றாருன்னா எங்கனால முடியாது அப்படிங்கிறாரு இதுக்கு முக்கிய காரணம் எப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு டிஎஸ்பி ஒரு பிரகாஷ் அவர் தான் வந்து எப்படின்னா காசு வாங்கிட்டு பண்ணிட்டா நாங்களுமே வந்து வேற வழியே இல்லாம லஞ்சம் தப்புன்னு தெரிஞ்சுமே ஊர் மக்கள் வேற வழியே இல்லாம ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஐநூறு ரூபாய் கலெக்ட் பண்ணி ஒரு முப்பது குடும்பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி டிஎஸ்பி முன்னாடி போய் கூட கொடுத்தோம் லஞ்சம் தெரிஞ்சுக்கு வேற வழியே தெரியல கோயில் மீக்கணும்னா மிக்கணும்னா லஞ்சம் கொடுத்தாதான் மிக்க முடியும் சொல்லிட்டாங்க அதனால அவர்கிட்ட கூட பதினஞ்சாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து அதுக்கப்புறம் நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணி எஸ்பி எஸ்பிஆபி பண்ணியும் திரும்பவும் இடத்த இப்போ திரும்ப திருவிழா என்ன இருபத்தி ஆறாம் தேதி திருவிழா திருவிழா வருது இருபத்தி ஆறாம் தேதி திருவிழாவுக்கு நாங்க என்ன கேக்குறோம் அந்த கம்பி ஆக்கிரமிப்பு எடுத்து கொடுத்துட்டு கோயில் நிர்வாகத்தை வந்து பொதுமக்கள் ஓப்பனிங்க திருவிழா நடத்தணும் நாங்க கேக்குறோம் இல்ல ஒரே ஒரு ரவுடி அவர் இந்த கவர்மெண்ட் அரசு அரசு அதிகாரிகள் எல்லாம் கேப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க நிக்கிறாங்க என்ன சொல்றாங்கன்னா திருவிழா முடியும் பாத்துக்கலாம் திருவிழா முடியட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம திருவிழாலையும் இதே மாதிரி சொல்லிதான் திருவிழா நிப்பாட்டினாங்க இப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுறது என்ன பிரச்சனை இது கோயில் நிலமே கிடையாது இது வந்து இப்படி இது பாத்தீங்கன்னா இந்து அறியத்துறைய இடமே கிடையாது இது கோயில் சொசைட்டிக்கான சொந்தமான இடம் இந்து அறநிலையத்துறைக்கு சம்பந்தமே இல்லாத இடத்துல இந்து அறநிலையத்துறை வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பில் கொடுத்துருக்காங்க இந்து அறநிலையத்துறை சம்பந்தமே இல்லாம இடத்துக்கு இந்து அறியத்துறை அப்ப இந்து அலத்துக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்துருவாங்க இருக்க எக்ஸிகூட்டிவ் ஆஃபீசர் வந்து லஞ்சம் வாங்கிட்டு இந்து அறையத்துறைக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு வந்து பில்லு போட்டு கொடுத்துருக்காரு ஆனா பில்லு லீகலா இருக்கு ஆனா வாங்கின காசு லஞ்சமா வாங்கியிருக்காங்க இங்க இருக்க தாசில்தார் வந்து சும்மா ஒரு பேருக்குன்னு ஒரு தாசில்தார் நீங்க என்ன காசு குடுத்தாலும் உங்க சொந்த நேரத்த கூட பட்டா போட்டு சொந்த இடமா இருந்தா கூட அது வேற விதத்துல பட்டா போட்டு கொடுக்கணும் அந்த தாசில்தார்ட்ட போய் சொல்லலாம் ஏன்னா இந்த ஆர்டரை ஒவ்வொரு பண்ண சொன்னோம்னா ஆர்டர் போற வரைக்கும் அவர் ஓகேன்னு சொன்னாரு ஆர்டர் போட்டவருக்கு தாசில்தாட்ட லஞ்சம் கொடுத்தாங்களா இல்ல மிரட்டுறாங்களா கலெக்டர் போன் பண்ணி சொல்றாங்க இந்த அந்த இதை வந்து எடுங்க ஆக்கிரமிப்பு அகற்றுங்கு சொல்லி கலெக்டர் கொண்டு சொல்றாங்க கலெக்டர் சொல்லி தாசில்தார் எடுக்கல அப்படின்னா எல்லாரும் எல்லா எல்லாருக்குமே வந்து இந்த ரவுடி வந்து பணத்தை கொடுத்து அடைச்சிடுறாரு அதை ஏழைக்கு ஒரு சட்டம் பணக்காரனுக்கு ஒரு சட்டம் காசு இருந்தா கோயில் இடத்தையும் அடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க நாங்க இது தொடர்ச்சியா போராட்டம் பண்ணி பாத்துக்கோம் எல்லா விதமான போராட்டங்களும் பண்ணி பாத்துட்டோம் ஆனா ஏழைங்கிறனால மக்களை வந்து யாருன்னா கண்டுக்கிறது இல்லை இந்த அரசாங்கம் வந்து செயல்படணும் அதாவது நாங்க கலெக்டரை போய் நாங்க சிங்கம்புள்ள போய் மக்கள் தேடி மக்களை தேடி ஒரு நிகழ்ச்சியில போய் பார்த்தோம் அந்த அந்த கம்ப்ளைண்ட வாங்கி ஒரு நிமிஷம் அந்த கலெக்டர் படிச்சு பார்க்க கூட அவங்களால டைம்ல ஐம்பது பேர் போனா மக்கள் பொதுமக்கள் போறான் அதை வாங்கி ஒரு படிச்சு பார்த்துருந்தாங்கன்னா முடிஞ்சிருச்சு அதை படிக்க கூட பார்க்கல அந்த நிகழ்ச்சி வந்து மக்களை தேடின்னு சொல்லாதீ மக்களை சாகடிங்கிற நிகழ்ச்சி தான் ஏதா மக்களை சாகடிக்கிறதுக்கு தான் அரசாங்கமா ஒரு கோயில் நிலத்தை மீட்டு கொடுக்க சொல்லி இவ்வளவு போராட்டம் பண்ணி கூட இந்த அரசாங்கம் வந்து எடுத்து கொடுக்க மாதிரி டிஎஸ்பி போய் கேட்கிறான் டிஎஸ்பி சொல்றாரு விடுங்க சார் நாற்பது சென்ட் தானே போயிட்டு போகுது அப்படிங்கிறாரு ஏன்னா ஒரு கேட் வேணா போட்டு தரேன் அங்கே வேணா நீங்க போயிட்டு வாங்க அப்படிங்கறாரு இல்ல எங்களுக்கு கேட்கறமா அந்த நிலத்தை எங்களுக்கு போட்டு கொடுக்குன்னு கேட்கறமா கோயில் நிலத்தை மீட்டு கொடுங்க கோயில் நடத்தணும்னு கேட்கறான் ஒரு கோயில் இங்க இங்க இருக்க எந்த கோயிலும் இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா கோயிலே இல்லாம அழிஞ்சு போயிடும் அந்த சூழலே இப்ப உருவாக்கிட்டு இருக்கு யர்வு செய்து அரசாங்க இதுக்கு மேல நாங்க என்ன கோரிக்கை வைக்க முடியும் கலெக்டரா இருந்தாலும் சரி இதுக்கப்புறம் எஸ்பி தான் நேர்மையான சிவகங்கை மாவட்டத்தில் எஸ்பி உடல் தான் நேர்மையான அவர் மட்டும் தான் இது தப்பு அப்படின்னு சொல்ற ஒரே ஆள் வந்து எஸ்பி அவர் தமிழ்நாட்டுக்காரர் அதனால அவர் நேர்மையா இருக்காரு எனக்கு தெரிஞ்சுட்டு அவர் ஒருத்தர் தான் இது வந்து தப்புன்னு சொன்னாலும் அந்த எஸ்பி மட்டும்தான் சார் சரி யாருமே கலெக்டர் வந்து ஒரு நிமிஷம் வாங்கி படிக்கிற நேரம் இல்லை நான் கொடுக்கற காசு வாங்குற கலெக்டருக்கு வந்து படிக்கிற நேரம் என்ன சார் கலெக்டர் நான் கேக்கிறேன் படிக்க முடியாதா ஐம்பது பேர் போறோம் சார் கிழமை சிங்கம் இருக்கு ஒரு கலெக்டர் வாங்கி படிக்க முடியல அப்புறம் என்ன சார் கலெக்டர் கிடைக்கிறாங்க எப்படி படிச்சு பார்த்து சொல்ல தப்பு இது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லட்டு நான் பாதுகாப்பு கொடுக்குறேன் கலெக்டர் அப்படி எதுக்கு சார் இருக்காங்க கலெக்டர் தாசில்தார் வந்து லஞ்சம் கொடுத்தீங்கன்னா உங்க சொந்த வட்டாரத்தை என் பேர மாத்தி கொடுப்பாரு சார் அந்த மாதிரி ஒரு தாசில்தார் சார் மனுஷன் சார் இவங்களா கோயில் நேரத்தை அப்படி அடிச்சு வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து ஒரு ஒரு நிதியம் கிடைக்காதா எவ்வளவு போராட்டம் சார் இதுக்கு எவ்வளவு போராட்டம் நடத்தி பாத்துக்கோ சார் இவங்க வந்து ஏழைகளை வந்து மனுஷனாவே கருதுல சார் இவங்க ஒரு லஞ்சம் வாங்கிக்கிட்டு இவ வந்து இந்த சம்பந்தமே இடத்துக்கு வந்து இவ வந்து இது சார் இது இதுக்கு மேல என்ன சார் எப்படி சொன்னா எங்களால நீதிமன்றம் போய் வக்கீல புடிச்சு காசுல ஒன்று காசு இல்ல சார் ஆனா இது அரசு இது கேட்கலாமா சார் விஜிலன்ஸ் கேட்கலாமா சார் இதுக்கு மேல என்ன சார் வேணா எவிடன்ஸ் என்ன சார் வேணா பில்லு இருக்கு சார் இந்த பில்லு போட்டீங்கன்னா வருது சார் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க சார் இந்த இடத்துக்கு கொடுத்துருக்காங்க சார் ஆனா இந்த அரசு இடமே இல்ல சார் இது கோயில் சார் கோயிலுக்குள்ள இந்த கோயில் வந்து இந்த கண்ட்ரோலே இல்லாத கோயில் சார் இப்ப என்ன சார் இதுக்கு என்ன சார் தீர்வு பண்ணலாம் இதுக்கு வந்து மக்கள் தான் சொல்லணும் இப்ப ஒவ்வொரு கோயிலையும் மக்கள் விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அப்ப இந்த நாட்டுல கோயிலே இல்லாம போயிடும் சார் சார் ரவுடிங்கிறவர் இங்க ரயில்வே ரயில்வே கனெக்ஷன் சார் அவர் இங்க லோக்கல்ல இருக்காரு சார் அவருக்கு வேலையே இந்த மாதிரி இடத்தெல்லாம் ஆக்குவே பண்றதா சார் நீ எந்த இடத்துல ஆக்குவே பண்ணி தொலை எங்களுக்கு பிரச்சனை கிடையாது கோயில் இடத்துல இருக்கிற நாங்க சாமி விட்டு இருக்கோம் மூணு நாள் தலைமுறை சாமி விட்டு இருக்கோம் எல்லாரும் இதுக்கு முன்னாடி இருந்த டிஎஸ்பி இதுக்கு முன்னாடி இருந்த டிஎஸ்பி கரெக்டாரு அவருக்கு எங்க கிட்ட நாங்க நான் சொல்றேன் சார் நாங்க லஞ்சம் கொடுத்தோம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கவர்ல போட்டு எங்களுக்கு வேற வழியில சார் தண்ணி கொடுக்க தப்புன்னு தெரிஞ்சிச்சு ஆனா எங்க மக்களுக்கு வழியிலேயே லஞ்சம் கொடுத்தாதான் இங்க நீதி கிடைக்கணும்னு லஞ்சம் கொடுத்தோம் வாங்கிட்டாரு ஆனா ஆப்போசிட்ல இருக்க மூணு லட்சம் ரூபாய் கொடுத்தனால நீ அரைச்சிக்க அப்படின்ட்டாரு இதுக்கு மேல நாங்க என்ன பண்ணுவோம் அதுக்கு முன்னாடி இருந்தவர் ஐபிஎஸ் அதனால அவர் என்னன்னா ரெண்டா அந்த ரவுடியை அரைஞ்சு சாதியை வாங்கி ஊர் மக்கள் கொடுத்தாரு இப்ப வந்திருக்காரு அப்படி கிடையாது ஐபிஎஸ் கிடையாது அதனால அவர் என்ன பண்றாரு லஞ்சத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறார் நாங்க என்ன பண்றது சொல்லுங்க கண்ணூர் அரசு மருத்துவமனைக்கு